ஏ அப்படியே வாடா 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 அபி வாடா அபி. நீ ஸ்லோ பண்ணிட்டா.
மாடு வருது, விளைவிக்கங்க.
ஸ்லோ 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 தான் ஸ்லோ தான்.
கார் போட்டுமே, கார் போட்டுமே.
ஸ்லோ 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 ஸ்லோ.
முதலாவதாக துறையூர் வசந்த பிரியன் KPR Chinnakaruppu நினைவாக ராஜேந்திர அம்பல கார் போட்டு.
அதான் இந்த மாடு விட்டு, இந்த மாடு
ஓரமான போட்ட கருவாய மாட்ட போறோம்ல. முதலாவதாக துறையூர் வசந்த பிரியன் K Pudupatti KPR Chinnakaruppu நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாள்.
விட்டுரு விட்டுரு, இதை விட்டுரு இதை விட்டுரு இதை விட்டுரு. ஐயா போய்க்கிங்க, நேர்ந்த படி ஐயா போய்க்கிங்க. இருங்க இருங்க இருங்க.
தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக
ஓடிதா ஓடிதா.
காளிமுத்துக்கோர் அவர்களே. முதமாடு Thuraiyur Vasantha Priyan K Pudupatti KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்துக்கோணர் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu. தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம்.
ஆ ஆ விட்டுரு விட்டுரு.
போட்டு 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 கார் போட்டு குறைக்க வேண்டாம். ஐயா வாங்க பைக் வாங்க, ஐயா பைக் வாங்க, வீடியோ கிடையாது பைக் வாங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் விடு.
பூக்கொள்ளை.
லாஸ்ட் லாஸ்ட்
இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன் ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாள்.
மாடு வர்றேன் சரியில்லையா? நான் ஓட்டி சரி. நீ பாலத்து ஓட்டுங்க. அப்படி போட்டா. ஆ பைக் ஓட்டிங்க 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 ஓடி ஓடி. அந்த அந்த குரூப் ஓட்டு.
மெதுவா மெதுவா.
வாங்கத்தான்.
ஓடி ஓடி அந்த குரூப் ஓடி.
10 தாண்டிக்குவான்.
ஓகே ஓகே ஓடி ஓடி
உட்காருவா, போய்க்கோ முன்னாடி.
போய்க்கிறீங்களா?
உட்கார் உட்கார்.
போய்க்கோ. மெதுவா மெதுவா மெதுவா.
சிறிய மாட்டில மொத்தம் 15 வண்டிகள். அதுல 4 மாடு தனியா. முதல் மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஓட்டிதான்
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழ.
போய் ஸ்லோ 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 ஸ்லோ.
நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திர நம்பலம். 18ஆங்குடி இன்புவா அரிமளத்தை சார்ந்த சலீமா KK பட்டி சிவாவா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஐயோ
பிள்ளைங்க அப்படியே பக்கத்துல நின்னுங்க. நில்லுமா நில்லுமா, ஒண்ணு இல்லம்மா, ஆள் வர்றா, நில்லுமா. சார்போட்.
மெதுவா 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 மெதுவா
முதமாடு பூக்கொள்ளை. இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி. நான்காவதாக Thuraiyur Vasanth Priyan K Pudupatti KPR Chinnakaruppu நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். முதல்ல திருப்பண மாதிரியே திருப்பிக்கிறீங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
பதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக.
பிரபா பிரபா ஆமாம். எப்படி 1000 ரூபா சம்பளத்துக்கு எடுத்துட்டு ஒதுக்கு வருது. ஏன் பார்க்கலாம். யாருமே பச்சை நிற்கலையே. ஏய் பார்த்து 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 வேணாம், பார்த்து வேணாம். ஏ வழி விடு, வழி விடு, வழி விடு ப்ரோ. சரியா அப்படி முன்னாடி போட்டியா போகுது, முன்னாடி போட்டியா போகுதா பாரு. இல்லை இல்லை, அது ஸ்லோவா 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 போ. இவனை ஸ்லோவா போவ பிரபா. சொல்லிட்டு மாறாத, வா போ. மேலே போயிரு.
மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூணு மாடு தனியா கார் பையவே போகுது.
மெதுவா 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 போ, மெதுவா போ. அப்படி போ. தான் ஓட்டி ஓட்டிக்கிட்டா.
மாவட்டம் பேராவூரணி தாலுகா.
ஏறி ஏறி ஏறி
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஏறி ஏறி
மொதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக்கில் போறவங்களுக்கு சொல்லிட்டேன், ஒண்ணு முன்னாடி போயிடணும். ஆறு முன்னாடி மானமரியாதை எல்லாம் பேசுவேன். அப்புறம் ஒரு தடவை மரியாதை யாரா இருந்தாலும் போயிடணும் முன்னாடி.
ஏறி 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 ஏறி.
அண்ணே எல்லா மாடு பின்னாடி ஒரு பைக் வராது. நானு மூணு மாடு பின்னாடி ஒரு பைக் வராது. ரெண்டு கிடையாது, ஒண்ணு இங்க வந்து ரெண்டு. முதலாவதாக பூக்கொள்ளை கார் போட்டும் காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதா கம்பம் தான் எடுக்கிறார்.
ஸ்லோவா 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 தான், ஸ்லோவா தான்.
போட்டு கார் போட்டு.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக பூக்கொள்ளை பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி.
மெதா மெதா மெதா.
தற்பொழுது நான்காம் மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலங்காடு, மூன்றாவதாக ஆணையூர், நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக துறையூர் வசந்த பிரியர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்து. நான்காவதாக வேல்வரை ஐந்து பேர் காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர்.
அபி ஆ
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் தாலுகா ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட.
நல்லா ஏறி ஏறி.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம்
நறுக்கு வேலை வீட்டில் வந்து வேணும் இல்லையா?
சிட்டி
ஓட்டி ஓட்டி ஓட்டி
போடு கார் போடு.
அது எப்படி வெளியே
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் நித்தி, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார் போட்டு, கார் போட்டு, மாடு ரொம்ப பக்கத்துல வருது. அட்வான்ஸ் 1 2 மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மதுரை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? 18ஆம் குடி இந்துவா அரிமளத்தை சார்ந்த சலீமா? போட்டுக்கார் போடுகார். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிகொள்ளை. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு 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 மாடு போட்டாப்பா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
பின்னாடி பின்னாடி விட்டுரு. ஸ்லோ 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 போ.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன்.
பின்னாடி பின்னாடி போ. ஸ்லோ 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 பின்னாடி போ. ஆ விட்டுரு விட்டுரு.
முதமாடு சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி.
ஓட்டிக்கிட்டா ஓட்டிக்கிட்டா. பின்னாடி எது திண்டுற?
1 2 மாடு தனியா. கார் போட்டுமுனே, கார் போட்டுமுனே. முதமாடு பூக்கொள்ளை பூக்கொள்ளை பூ சீமான் பார்த்த சாரதி. முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓட்டிக்கிட்டா ஓட்டிக்கிட்டா ஓட்டி.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நாங்க பார்க்க மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம், நான்காவதாக வேல்வரை. கார ஊரகட்டுக்க, கார ஊரகட்டுக்க. முதமாடு பூக்கொள்ளை.